ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட இரவு சமையல் தான் பார்க்க போகிறீங்க. மாவு இல்லை, இன்றைக்கி மாவு தீர்ந்துருச்சு. அதுவும் நான் அரைச்சி வச்சுருந்தது தீர்ந்துருச்சு. அப்புறம் எங்கள் தெருவில் விற்றுக்கிட்டு வருவாங்க, அவங்களும் இன்றைக்கி விற்றுக்கிட்டு வரல. அதனால் நைட்டுக்கு வந்து சாப்பாடே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வடித்தாச்சு. இப்போ வந்து நைட்டுக்கு குழம்பு என்ன வைக்க போகிறேன்னா, கருப்பு சுண்டல் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு சுண்டல் குழம்பு, அப்புறம் பீட்ரூட் பொரியல், இது ரெண்டு தான் நைட்டுக்கு செய்ய போகிறோம். அங்கே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புளிக்கு வந்துட்டு
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. இது ஏன் இப்படி பண்ணுது? ஆ ஆ.
குழம்புக்கு வந்து புளி வந்து கரைசி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு குழம்பு தூள் சேர்த்துப்போம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்க வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கிறேன். வெந்தயம் ஜீரகம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த வெங்காயம் எதுக்கு வச்சிருக்க?
பீட்ரூட் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. ஊற வச்சிருக்கிற கருப்பு சுண்டலை சேர்த்துப்போம். சுண்டலை சேர்த்து வெங்காயம் தக்காளியோடய நல்லா வதக்கி வச்சுப்போம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காக நான் கொஞ்சமாக நாங்கள் வந்து இதில் வடை செஞ்சோம் சுண்டலில், இதுலேயே கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். எங்களுக்கு இந்த குழம்பு பிடிக்குங்கிறதுக்காக வச்சு கொடுக்குறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன்.
இவங்களுக்கு வந்துட்டு ஊற வச்சு செய்கிறத விட இந்த வறுத்து வைக்கிற கொண்ட கடலை வறுத்து வைப்பாங்க. ஊற எதுவும் வைக்காம வறுத்து வைக்கிற மாதிரி வச்சா அவங்களுக்கு பிடிக்கும். இது இப்போதைக்கு ஊற வச்சுட்டோமா வடை செய்கிறதுக்கு, அதில் கொஞ்சமாக இருந்ததில் வைக்கிறேன். வறுத்து செஞ்சாலும் இன்னும் வாசனையாக சூப்பராக இருக்கும்.
வறுத்து வச்சா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
வெங்காயம் தக்காளியோட சுண்டலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ புளி தண்ணியில் வந்து மசாலாலாம் கலந்து வச்சுருக்கேன், அப்படியே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக தான் இன்றைக்கி நான் குழம்பு வைக்க போகிறேன். ஊற்றியாச்சு.
உப்பு.
தேவையான உப்பு இந்த போடுறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சுட்டு அப்படியே நம்ம பீட்ரூட்டையும் தாளிச்சுப்போம். இந்த அடுப்பில் வந்து சுண்டல் குழம்பு தாளித்து ஊற்றிட்டோம், கொதிச்சிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் அப்படியே வந்து பீட்ரூட் பொரியலுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, வரமிளகாய், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி விட்டு கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்க்க வேண்டியதுதான். இந்த அடுப்பில் வந்து சுண்டல் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுண்டல்லாம் வெந்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அப்படியே இந்த அடுப்புலையும் வந்து பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு வெளியில் வந்து நிலா வெளிச்சத்தில் உட்காந்து தான் சாப்பிட போகிறோம். எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு பேசிக்கிட்டே இப்போ சாப்பிடுவோம் நாங்கள். எங்கள் வீட்டில் நைட்டு சமையல் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் பேசிக்கிட்டே சாப்பிட போகிறோம். சாப்பாடு வந்து ஏன் அதிகமாக வச்சுருக்கேன்னா, காலைல பழைய சாதத்துக்காக கொஞ்சம் அதிகமாக சாப்பாடு வச்சுருக்கேன். வடித்த தண்ணி எடுத்து மூடி வச்சுருக்கேன். சாப்பிட்டதுக்கப்புறம் இது சூட்டோட ஊ ஊற்றுனோம்னா அப்படியே நொந்து போயிடும் சாப்பாடு. அதனால தான் இப்போ பெரிய பாத்திரத்தில் அப்படியே கொட்டி வச்சுட்டேன். இப்போ நாங்கள் சாப்பிடுவோம், நல்லா ஆறிடுமா. அதுக்கப்புறம் வடித்த தண்ணி எடுத்து ஊற்றி வச்சிட்டோம்னா நம்ம காலையிலக்கு சாப்பாடு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன்.
இன்னைக்கு நிலா வெளிச்சத்தை காணோம்.
மழை வர மாட்டுது, வேர்க்குது, ஒரு காத்தோட்டமே இல்லை வெளியில்.
அதான்
மழை வரும் போல் ஒரு மாதிரி தான் இருக்குது.
எனக்கே மைண்டு ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த கிளைமேட்டு தான் அப்படி இருக்குது.
ஆ ம் ம் நல்லா இருக்கு.
அமைதியாக இருக்குல்ல.
சரி வாங்க நீங்கள் சாப்பிடலாம். இந்த சுண்டல் குழம்புக்கும் பீட்ரூட் பொரியலுக்கும் காம்போ சூப்பராக இருக்குது. இதுதான் இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் சாப்பாடு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.